இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக சி பி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டார். இவர் வந்து தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு நபர். ஸோ முதல்ல தலைவரோட ரசிகர்கள் சார்பாக இவருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். தலைவர் Rajinikanth அவர்களுடன் இவர்களுடைய குடும்பம், அதாவது சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய குடும்பம் வந்து புகைப்படம் எடுத்திருக்காங்க. தலைவரும் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஏற்கனவே சந்திக்கும் போது எடுத்த புகைப்படங்கள் வந்து இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. இந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயந்தான் நல்லா தெரியுது. அதாவது தலைவருக்கு வந்து சினிமாவில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கோ அதே போல் அரசியல்லையும் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில முதல்வர்களும் தலைவர் கால் பண்ணால் உடனே எடுப்பாங்க. ஏன் பிரதமரே கூட தலைவர்கிட்ட பேசுவார். பிரதமர் தலைவரோட வீடு தேடி வந்து பார்த்துட்டு போகிறாரு. இந்திய பிரதமர் மட்டும் இல்லை, வெளிநாட்டு பிரதமர்களும் கூட தலைவரோட வீடு தேடி வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு கலாநிதி மாறன் ஒரு விஷயம் சொன்னார்ல, அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. ஆளுமை அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்க தலைவரோட வாழ்க்கை வரலாற்றை படித்தாலே தெரியும். ஆளுமைனாலே தலைவர் தான்.